மேடையில் அமர்ந்திருக்கும் மிகுந்த மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, மாவட்டத்தினுடைய பல்வேறு துறைகளில் பணி செய்யும் மதிப்புக்குரிய தளபதிகளே, இங்கே வந்து எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்து கொண்டு எங்களை எல்லாம் உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அன்பு சகோதரர் அப்பாவு அவர்களே, அப்பாவு அவர்கள் எங்க ஊருக்காரர், பக்கத்து ஊருக்காரர். அப்படி பார்த்தா எல்லாம் நம்ம பக்கத்து பக்கத்து ஊர் தான், வேற ஒரு ஊரும் இல்லை, எல்லாம் நம்ம ஊர் தான். காவேரி, தென்பெண்ணை, பாலாறு, புகழ் கண்டதோர் வைகை, பொருணை நதி, மேவிய ஆறு பலவோட புகழ் மேனி செழித்த தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு எப்படிப்பட்ட பெருமைகள் இருக்கிறது. இந்த பெருமையெல்லாம் நமக்கு தருவது இலக்கியம். இலக்கியம்தான் நம்மை சிந்தித்து பார்க்க வைக்கிறது. பாரதி தான் நம்மை வழி நடத்தினார். இந்த பாரதி தான் நம்மை தொடக்கத்திலிருந்தே, சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்து இந்த நாட்டை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறார், என்னை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆக நான் வந்திருப்பது இப்பொழுது பொருணை திருவிழாவுக்கு மட்டுமல்ல, பொருணையோடு பொருணை எங்க பிறந்தது? பொதிகை மலையில் பிறந்தது. அங்கிருந்து பாதி இங்க, பாதி குழித்துறையில, பாதி குழித்துறையில ஓடக்கூடிய அந்த பொருணையும் எங்க பொருணை தான். ஆக நாம் பறந்து விரிந்து போய்கொண்டிருக்கிறோம். நம்முடைய சிந்தனை விரிந்து போய்கொண்டிருக்கிறோம். மனிதர்கள் சிந்தனை விரிந்து விரிந்து போகும்போதுதான் அவர்கள் மானுடராகிறார்கள். ஜீவானந்தம் அவர்கள் சொல்லுவார், மனிதன் மானுடனாக வேண்டும். அவன் விரிந்து விரிந்து விசாலப்பட்டு அவன் எல்லாரையும் அரவணைத்து, எல்லாரையும் நேசித்து, எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய படைப்பாற்றலை உருவாக்கி, அது இலக்கிய படைப்பாகவும் இருக்கலாம், வேறு படைப்பாகவும் இருக்கலாம், விஞ்ஞான படைப்பாகவும் இருக்கலாம். அந்த படைப்புகளை எல்லாம் உருவாக்கி அவனை மானுடனாக்குவதுதான் நம்முடைய கடமை என்று எங்களுக்கெல்லாம் சொல்லித் தந்தார் உங்கள் நாட்டுக்காரர் யாரு?
பாரதி இல்லை, பாரதி தான். பாரதி சொல்லித் தந்ததாக ஜீவானந்தம் அவர்கள் சொல்லித் தந்தார். ஜீவானந்தம் எங்க நாட்டுக்காரரு, ஆனால் அவர் உலகத்து மனிதராக மாறி போயிட்டார். எனவே இது ஒரு நல்ல திருவிழா. இந்த திருவிழாவுக்கு என்னை அழைத்திருக்கிறீர்கள், ரொம்ப சந்தோஷம். அப்புறம் பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். எங்க அப்பா அவர்கள் நல்ல சிந்தனையாளர், ஐயா அவர்களும் நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்ல போகிறார்கள். இது நேரம் பத்தாது, நிறைய பேர் பேசலாம். என் மக கேட்டா, என் மக தான் வந்திருக்கிறா, அவ கேட்டா, எப்பா நாரம்பூநாதன் என்ற ஒரு பெயர் இருக்க முடியுமா என்று கேட்டாள். நாரம்பூநாதன் ஒரு இறைவன். நாரம்பூநாதன் எப்பொழுதும் பூவை சூடியதனால் அந்த பூ தலையில் மணத்து கொண்டிருக்கிறது, தோளில் மணத்து கொண்டிருக்கிறது, மார்பில் மணத்து கொண்டிருக்கிறது. அந்த நாரம்பூநாதனை நினைத்து நான் அவரை யோசித்து பார்த்தேன். அப்போ எங்கள் அம்மா, என் மகன் தான் இருக்கா, அவதான் சொன்னா, என்ன அழகான பேரப்பா நாரம்பூநாதன். எங்க ஊரெல்லாம் மாடசாமி அந்த சாமி இந்த சாமி இருக்குமே ஒழிய இப்படிப்பட்ட மிகச்சிறந்த மாமனிதர்களை உருவாக்கக்கூடிய ஆற்றல் படைத்த பெயர்களை எல்லாம் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் வாழ வேண்டும், நீங்கள் வளர வேண்டும், நீங்கள் உயர வேண்டும். ரொம்ப நேரம் பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பேச எனக்கு நான் வந்து பேசிக்கிட்டே போயிடுவேன். ஏனென்றால் மனிதன் பேச பேச பிறரிடம் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுகிறான். அப்படி பகிர்ந்து கொள்ளும் பொழுது அந்த கருத்துக்கள் வழியாக அவன் விசாலப்படுகிறான். மனிதன் விசாலப்பட வேண்டும், அவன் உயர வேண்டும். இந்த சிந்தனை நமக்கு வேண்டும். இங்கு கலைஞர் அவர்கள், மாண்புமிகு முன்னாள் நம்ம கலைஞர் அவர்கள் 100வது ஆண்டு இந்த விழாவை கொண்டாடுவதாக ஒரு ஐதீகம். இதற்கெல்லாம் அனுமதி தந்திருக்கக்கூடிய நம்முடைய மதிப்புக்குரிய மாண்புமிகு ஆட்சியாளர் அவர்கள், தமிழ்நாடு ஆட்சியாளர் அவர்களையும் நான் வணங்குகிறேன். அவர்கள் இந்த உற்சாகத்தை எல்லாம் நமக்கு தருவார்கள். அவர்களுடைய அவர் சிந்தனை இங்கே இருக்கிறது. இந்த கலைஞர் அவர்கள் நமக்கெல்லாம் வழிகாட்டுவார்கள். வழிகாட்டும் போதுதான் எந்த இந்த இதுல எல்லாம் நம்ம நாட்டில் எத்தனை நாடுகள், எத்தனை தலைநகரங்களில், எத்தனை நாடுகளில், எத்தனை ஊர்களில் மிகப்பெரிய அறிஞர்கள் நாம் ஆட்சியாளர்களாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நம்முடைய ஊர்ல, நம்முடைய நாட்டில், நம்முடைய தலைநகரத்தில் ஆட்சியாளர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், கலைஞர்களாகவும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பெரிய பேரு நமக்கு கிடைத்திருக்கிறது. பல பேர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நான் நிறைய எழுதியிருக்கிறேன். 40 புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன். சிறு வயதிலிருந்தே எழுதி கொண்டிருக்கிறேன். நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். எழுதி கொண்டிருக்கும் போதுதான் மனித சிந்தனை வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே என்னை உற்சாகப்படுத்துவதற்காக இங்கே அழைத்த நாம்புநாதன் அவர்களையும் மற்ற ஆட்சியாளர் அவர்களையும் மனித அதிகாரிகளையும் எல்லாரையும் வணங்கி எல்லாரையும் வாழ்த்தி நாம் மேலும் மேலும் விசாலப்படுவோம், வளருவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.